கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கி கொண்டவர்களின் பொறுமை பெரிது என்று அர்த்தம். நீங்கள் அனைத்தையும் மறந்த நிலையில் இன்று ஒரு ஐந்து நிமிடமாவது அமருங்கள். விழிப்புணர்வுடன் கூடிய ஓய்வு மனதிற்கு அவசியம். அதனால் நிம்மதி கிடைக்கும்.
நேற்றைய சூழ்நிலையை வைத்து இன்றைய தினத்தை தீர்மானித்து விடாதீர்கள். ஒருவேளை நாளைய சூழ்நிலையில் உனக்கு ஏற்றபடி மாறலாம்.
இன்று ஆடி பதினெட்டு வாழ்த்துக்கள் என் தங்கபிள்ளையே. இன்று நீ நினைத்தில் வெற்றி கிடைக்கும். நான் உன் இல்லத்திற்கு வருகிறேன். வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று. தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகிறது. ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ மற்றொருவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அன்பும் அக்கறையும் உன் அருமை தெரிந்தவர்களிடம் மட்டுமே காட்டு. அப்போதுதான் அதற்கு மதிப்பு.
என் அன்பு குழந்தையே, நீ பெற்றவர்களை மறந்துவிட்டு என்னை வணங்குவதால் எந்த பயனும் இல்லை. சிறு சிறு பிரச்சனைகளுக்காக அவர்களை மதிக்காமல் தனியே தவிக்க விடாதீர்கள். நாளை இதே நிலைமை உங்களுக்கும் என மறந்து விடாதீர்கள். ஓம் நமச்சிவாய.